அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். செவ்வாய் என்று சொன்னாலே ஆணவம் என்று அர்த்தம். செவ்வாய் என்று சொன்னாலே ஆணவம் என்று அர்த்தம். இப்ப செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று விட்டாலே அவருக்கு ஆணவம் அதிகமாக வந்துடும். ஏன்னா செவ்வாய் என்று சொன்னாலே அதோடைய காலச்சக்கரத்துல வந்து ஆணவம் தான். அப்ப இந்த ஆணவத்தால் இவருடைய வாழ்க்கை வந்து என்ன செய்யும்னா, ஆணவம் ஆணவனுக்கு என்ன நடக்கும்? அலங்கோலம் தான் நடக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிடணும். அப்ப ஆணவத்தை வந்து குறைப்பதற்கு, கோபத்தை குறைப்பதற்கு குதர்க்கமான பேச்சு இதெல்லாம் வந்து செவ்வாயுடைய ஆதிபத்தியத்துல பிறந்தவங்க குறைக்க பழகிக்கிடணும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் உங்களை வந்து என்ன சொன்னான்னா ஒரு கோபத்தால் படுகுழிக்கு தள்ளிடும். கோபத்தால் படுகுழிக்கு தள்ளிடும். அப்ப அதே சமயத்துல குரு குரு ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா என்ன செய்யும் அப்படின்னா, அறிவாற்றல் வந்து அதிகமாக இருந்தா, அறிவாற்றல் அதிகமா இருந்தா என்ன செய்யும், என்ன செய்வான்? எவன் பேச்சையும் கேட்க மாட்டான். குரு என்று சொல்லக்கூடியவர் ஒரு முழு சுபர். அவர் வந்து இருபத்தி நாலு கேரட் வந்து தங்கம். அந்த தங்கம் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு மனிதனுக்கு நிறைய தெரிஞ்சிருந்தான், தெரி நிறைய தெரிஞ்சிருக்குன்னு வச்சுடுங்க. அவன் வந்து தொண்ணூறு பெர்சன்ட் வந்து கோல்டா இருக்கணும், பத்து பெர்சன்ட் வந்து அந்த கலவை கலக்கப்பட வேண்டும். அப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து என்ன சொல்றான்னா, குருவுக்கும் ஆணவம் உண்டு, செவ்வாய்க்கும் ஆணவம். இதை எப்படி குறைக்கிறது? செவ்வாயோடைய ஆணவத்தை வந்து யார் குறைப்பா, குருவோடைய ஆணவத்தை யார் குறைப்பா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, செவ்வாயுடைய ஆண செவ்வாய் என்பது பாறை, அற்புதமான பாறை. அந்த பாறையிலும் என்ன சொல்றான்னா ஒரு அரச மரம் முளைச்சிருக்கும். ஒரு இந்த இதுல எல்லாம் வீடு கட்டியிருக்காங்க, நல்லா காங்கிரீட் போட்டு கட்டியிருப்பான். கடைசியில் அங்க ஒரு அரச மரம் முளைச்சிருக்கும். அரச மரம் முளைத்து விட்டது என்று சொன்னாலே செவ்வாயை அந்த வீட்டை சோழி முடிச்சிரும் அப்படிங்கிறத நீங்க எண்ணிக்கலாம். அதனால வீட்டோடைய செவற்றில் அரச மரங்களோ ஆல மரங்களோ முளைக்கக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் அதிகமாக முளைப்பாங்க, முளைக்க விடக்கூடாது. அதை கிளியரா நல்லா தோண்டி எடுத்து நீட் பண்ணி மருந்து வச்சு என்ன சொன்னா காலி பண்ணிடணும். இல்லைன்னா உங்களுடைய குடும்பம் குட்டிச்சோரா போயிடும். அதனால இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ஆணவத்தை குறைப்பதற்கு, ஒரு வீட்டுல வந்து செவ்வாயோடைய ஆதிபத்தியத்தில் ஒருத்தன் இருக்கிறான், டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கிறான்.
அவனால வீட்டுல வந்து என்ன சொல்றான்னா பிரச்சனை, கஷ்டம், இதெல்லாம் வந்துட்டே இருக்கு. அப்ப வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த அவன் ஆணவத்தால் கெட்டு போகக்கூடாது. அவன் எங்காவது என்ன சொன்னான்னா, இந்த ஆணவம் என்று செவ்வாய் என்பது என்னன்னா அந்த ஆயுதங்களுக்கு, கூர்மையான ஆயுதங்களுக்கு அதிபதி. எவனாச்சும் போய் அடிச்சு வெட்டி கெட்டி நீ கொலை நடக்கிறதுக்கு உண்டான காரணங்கள் எல்லாமே வந்து இந்த செவ்வாயுடைய இந்த ஆஹ் குதர்க்கமான பேச்சு தான். அதனால என்ன செய்யணும்னா, ஒரு வீட்டில் ஒரு குழந்தை வந்து ஆணவமாகவும் மூர்க்கத்தனமாகவும் ரொம்ப விவகாரமாக பேசிக்கொண்டு இருக்கிறது என்று சொன்னாலே ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அரச மரத்துக்கு போய் மட்டும் மஞ்சள் தண்ணி சும்மா உங்களுக்கு அரச மரத்திற்கு என்ன கிழமைன்னெலாம் கிடையாது. நீங்க செவ்வாய்க்கிழமை ஊற்றலாம், வியாழக்கிழமை ஊற்றலாம். இந்த ரெண்டு கிழமையிலேருந்து ஒரு லிட்டர் தண்ணி மஞ்சப்பொடி கலந்து நல்லா ஊற்றிட்டு வாங்க. அந்த குழந்தையுடைய கோபம் குறையும். அந்த குழந்தையுடைய கண்டிப்பாக குறையும். அப்ப இதை வந்து நம்ம ரெகுலரா செஞ்சுக்கிடணும். செஞ்சோம்னா கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா இந்த செவ்வாயோடைய குதர்க்கம், கோபம், தாபம் குறைவதற்கு நீங்களே அந்த அந்த நபர் என்ன சொன்னா, அரச மரத்தடியில வந்து ஒரு பத்து நிமிஷம் நாளும் போய் நின்றுட்டு வந்துட்டாருன்னா அவருடைய வேகத்தை வந்து அது ஈர்த்துரும். அந்த குரு என்று சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்தியமுடைய அந்த மரம் வந்து கண்டிப்பாக ஈர்த்து ஈர்த்துரும். அப்ப ஈர்த்துரும். அதனால நம்ம என்ன என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாயுடைய குதர்க்கத்தை குறைக்க நீங்கள் என்ன சொல்றோம்னா, அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும், தண்ணீர் ஊற்றுவதனால அதை குறைச்சிடலாம். சரி, குரு என்று சொல்லக்கூடிய ரொம்ப வந்து என்ன சொன்னா சுபத்தன்மை உடையது. இருபது நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னோம்னா quality twenty four twenty four carat carat அந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு உண்டான ஆதிபத்தியமுடைய அந்த யார் பேச்சையும் கேட்க மாட்டான். இவன் வந்து கோபத்தால் அழிகின்றவன், அவன் எவன் சொல்லையும் கேட்காம அழிகின்றவன். எவன் சொல்லையும் வந்து கேட்காம அழிகின்றவன், எவன் சொல்லையும் கேட்கவே மாட்டான். அப்ப எவன் சொல்லையும் கேட்காதவன் வந்து என்ன செய்யறது? அந்த எவன் சொல்லையும் கேட்காதவன் என்ன சொன்னா குரு கெட்டவன் தான். ஏன்னா குரு என்று சொன்னாலே ஒரு விதத்தில் வந்து எல்லா குரு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆணவம் என்பது உண்டு. அதெல்லாம் இல்லாமலாம் இருக்காது. அதான் குரு. அவங்ககிட்ட அந்த ஆணவம் இருக்கும். அவங்க கடைசியில வந்து என்ன சொல்றான்னா வந்து யாருக்கு அடிபணிவார்கள்? குரு அடிபணிகிறது யாருக்கு அடிபணிவார்னா கடைசியில செவ்வாய்கிட்ட தான் அடிபணு அடிபணிவார். ஏன்னா செவ்வாய் உச்சமான இடத்துல வந்து குரு நேசம், குரு உச்சமான இடத்துல வந்து செவ்வாய் நேசம். அதனால என்ன சொன்னான்னா எந்த ஒரு மனிதன் ரொம்ப ஆணவத்தின் உச்சத்தில், ஆணவத்தின் உச்சம்னா என்ன சொன்னா அறிவில் உச்சம், தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு மமதை இருக்கின்றவனை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் முருகப்பெருமானை வந்து நீங்கள் வியாழக்கிழமை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன நடக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து என்ன செய்யும்னா போராட்டங்களிலும் தப்பிச்சுட்டேன். என்னம்மா கிளம்பிட்டீங்களா? ஆ பார்த்து போங்க, பார்த்து போங்க, பார்த்து. அப்ப போராட்டங்களிலிருந்து என்ன சொன்ன, ஏன்னா நிறைய அறிவு இருக்கிறவன் வந்து என்ன சொன்னான்னா அது வந்து இருபத்தி நாலு கேரட்டை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப அவனை வந்து கட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா செவ்வாயை கட்டுப்படுத்த குருவை பிடிங்கள். குருவை கட்டுப்படுத்த, குருன்னா அறிவு. அந்த அறிவு அறிவு அதிகமாயிருச்சுன்னா படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதினவன் ஏட்டை கெடுத்தாங்கிற நிலைமை வந்துடும். அதனால நீங்கள் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால், முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி வருவதனாலும் கண்டிப்பாக உங்களுடைய அந்த கஷ்டம் கண்டிப்பாக குறையும். சில பேர் பிடிவாதமாக இருப்பான். பார்த்தீங்கன்னா என்ன சொன்னான்னா அவனுக்கு ஆறுல குரு இருக்கும், எட்டுல குரு இருக்கும், பன்னெண்டுல குரு இருக்கும். சார் அந்த குரு வந்து என்ன சொன்னான்னா மறைஞ்சானே சார் இருக்குது, ஏன் வந்து என்ன சொன்னான்னா ஏன் அவர் பாதிப்பு பண்றாரு அப்படின்னு கேட்பீங்க. அவன்கிட்ட தான் நிறைய விஷயம் இருக்கும், ஏன் அவனையும் மதிக்க மாட்டான், அவனையும் மதிக்க மாட்டான். அப்ப குரு வந்து ஒரு ஜாதகத்தில் மறையக்கூடாது. மறைஞ்சாச்சுன்னா அவனுக்கு குதர்க்கம், அவனால கட்டு அவனை அவனே கட்டுப்படுத்திக்கிட மாட்டான். அவனுக்கு நிறைய சிந்தனா சக்தி எல்லாம் உண்டு. சிந்தனா சக்தி உண்டு இருக்கிறவன் என்ன செய்வான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா தன்னையும் தற்காத்து கொள்ள முடியாது, அவன் குடும்பத்தையும் தற்காத்து கொள்ள முடியாது, இதுலயாவது ஒரு பெரிய பாதிப்புல போய் உட்கார்ந்துருவான். அப்ப இவர்கள் இருவருமே ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒருத்தன் மூர்க்கத்தால் அழிவான், இன்னொருத்தன் அறிவால் அழிவான். இவங்க ரெண்டு பேரையும் கட்டுப்படுத்துவதற்கு இவ இவ செவ்வாயை கட்டுப்படுத்துவது குருவை பிடி, குருவை கட்டுப்படுத்து கட்டுப்படுத்துவதற்கு என்ன சொல்றான்னா வந்து செவ்வாயை பிடி அப்படிங்கிற ஒரு சாஸ்திரம் இருக்கிறது. அதனால செவ்வாயோடைய ஒரு அகங்காரமும் போக்கை கட்டுப்படுத்த நீங்கள் வந்து குரு என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணினாலே செவ்வாயோடைய கொட்டம் அடங்கிரும்.
குரு என்று சொல்லக்கூடிய அறிவு ஜீவியோடைய கொட்டத்தை அடக் அடக்குவதற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா முருகப்பெருமானை வழிபாடு பண்ணினாலும் நவகிரகத்தில் இருக்கின்ற செவ்வாயை நீங்கள் வழிபாடு பண்ணினாலும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அது சமன் செய்யப்படும். இது ரொம்ப இதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பா ஜாதகம் பார்க்குறேன், குரு ஆறுல மறைஞ்சு போயிட்டார். என்னய்யா ஏத்தி விட்டாங்க சார், எல்லாரும் ஏத்தி விட்டாங்க, நீ தான் பெரிய கெட்டிக்காரன், உனக்குத்தான் எல்லா திறமைகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பை கொடுத்து பதினஞ்சு லட்ச ரூபா லாஸ். அவர் வாழ்க்கையே வந்து நொந்துட்டாரு. ஏன் ஐயா அப்படின்னா வந்து என்ன சொன்னேன், சார் என்னை உன்னை ஏத்தி விட்டாங்களே, ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கு குரு, ஆறாம் இடத்துல குரு இருக்கு, குரு இருந்தாலும் யாருடைய நட்சத்திரத்துல இருக்கு? பூச நட்சத்திரத்திலே இருக்கு. இருந்தாலும் என்ன செஞ்சு வக்கரம் ஆயிடுச்சு. வக்கரமாயி என்ன செஞ்சிச்சுன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் ரிட்டையர்மெண்ட் வயசுக்கு பிறகு நிம்மதி இல்லாமல் இருக்கிறார். பதினஞ்சு லட்சம் என்பது அவருடைய இன்னொருத்தனுக்காக தன்னுடைய பதினஞ்சு லட்சம் ரூபாய் சொத்தை வந்து என்ன சொல்றான்னா வித்து வந்து கட்டியிருக்கிறாரு. எப்படி இந்த மாதிரி எல்லாம் வந்து என்ன சொல்றான்னா நம்ம நமக்கு நிறைய திறமை இருக்கு திறமை இருக்குன்னு சொல்லி வந்து வீழ்த்திடுவாங்க. ஆஹ் உன்ன மாதிரி யாரும் கெட்டிக்காரன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாயை சொல்லி வீழ்த்திடுவாங்க. அதனால ரெண்டு பேருமே சமன்படுத்தக்கூடிய அளவுக்கு குருவை செவ்வாயிடம் ஒப்படைங்க, செவ்வாயை குருவிடம் ஒப்படைங்க, சரியாயிரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.